Episode இரண்டு. ரிஷி கேட்ட கேள்வியில் அவனை பயங்கரமாய் முறைத்தாள் ஸ்ருதி. என்ன வாய மூடிட்டு இருக்கிறத பார்த்தா உன் மனசுல என்னமோ நான் இருக்கேன் போல. அது எப்படி ரிஷி, உங்களை போய் அவ்வளவு சீக்கிரத்துல அவளால மறக்க முடியும்? இல்ல உங்களை மாதிரியான பணத்திலயும் குணத்திலயும் ரொம்ப நல்லவர் அவளுக்கு கிடைச்சிடுவாங்களா? நல்ல வேளை உங்க வாழ்க்கையில நான் வந்துட்டேன். இனிமே எவ வந்தாலும் உங்களை என்கிட்ட இருந்து யாராலையுமே பிரிக்க முடியாது என்று அவனின் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டு கூறினாள் தாரா. ரெண்டு பேரும் தேவையில்லாம பேசாதீங்க. என் வாழ்க்கைய பத்தி பேசுறதுக்கு உங்க ரெண்டு பேருக்குமே எந்த ஒரு அருகதையும் இல்ல. ஒழுங்கு மரியாதையா வெளியே போங்க. எதுக்கு ஸ்ருதி இவ்ளோ கோவப்படுற? உண்மையதான சொன்ன. அதே போல உனக்கு இருக்கிற திமிருக்கு உன்னை பார்த்தாலே தெரிச்சு ஓடிடுவானுங்க. உன் கூட எல்லாம் மனுஷனால இருக்க முடியுமா? நீ சரியான சைக்கோ. எப்ப பாரு ஆட்ட மாதிரி என் கூட ஓட்டிக்கிட்டு இருப்ப. சரியான நச நச. உன் கூட ரெண்டு வருஷம் எப்படி ஓட்டுனேன்னு எனக்கே தெரியல. சே என்று வெறுப்புடன் ரிஷி கூற ஸ்ருதிக்கு கோபம் எல்லையை கடந்தது. இவன் மாதிரியான ஆட்களை நிதானமாகத்தான் கையாள வேண்டும் என நினைத்து கொண்டவள் பொறுமையாக இருந்தாள். ரிஷி, அப்ப நீங்க இவ கூட ரொம்ப கஷ்டப்பட்டீங்களோ? வேற ஒண்ணும் இல்ல, நீங்க நல்லா சம்பாதிக்கிறீங்க, உங்க ஃபேமிலியும் செட்டில்டா இருக்கு, அதனால உங்க கூடவே ஓட்டிக்கிட்டு தெரியணும்னு நினைச்சிருப்பா இவ என தாராவும் பேச ஸ்ருதி நக்கலாக சிரித்தாள். என்ன என்ன சொன்ன? நீ சொல்றது என்னவோ சரிதான். ஆனா அவனோட எக்ஸ் லவ்வருங்கிற காரணத்தினால உனக்கு ஒரே ஒரு ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்கறேன், சரியா? அவசரப்படாத, தப்பிக்க சான்ஸ் இருக்கும் போதே தப்பிச்சிடு. இல்ல புத்தியே இல்லாத ஒருத்தன் கூட வாழ்க்கை முழுக்க நீ கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும் என்றா ஸ்ருதி. ஏய் என்ன திமிரா, வார்த்தைய பார்த்து பேசு இல்ல என ரிஷி பல்லை கடித்தான். இல்லனா என்னடா பண்ணுவ? இத்தனை வருஷம் கழிச்சு நானா உன்னை தேடி வந்த? நீயா தானே வந்து அசிங்கப்பட்டுட்டு இருக்க. அவ்வளவு ரோஷம் இருந்துச்சுன்னு வெளியே போடா, இங்க எதுக்கு வந்த? ரிஷி விடுங்க ரிஷி, டென்ஷன் ஆக வேண்டாம். இவளுக்கு முன்னாடி நம்ம சந்தோஷமா வாழ்ந்து காட்டணும். அப்பதான் அவ வாழ்க்கையில எதை இழந்தான்னு அவ புரிஞ்சுப்பா. வேற ஒண்ணும் இல்ல ரிஷி, வயித்தெரிச்சல் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, நீங்க கோவப்படாதீங்க என்று அவனை கட்டுப்படுத்தினாள் தாரா. என்னது, எனக்கு வயித்தெரிச்சலா? அதுவும் இவனை விட்டுட்டு வந்ததுக்கா? இன்னும் சொல்ல போனா நான் இப்பதான் ரொம்ப நிம்மதியா இருக்கேன். பிரேக்கப் ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி லைஃப் மாறும். ஆனா எனக்கு பாரு, சொந்தமா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி நல்லா சம்பாதிச்சிட்டு இருக்கேன். இப்ப நீங்களே என்ன தேடி வந்திருக்கீங்க. நான் சக்சஸ்ஃபுல்லா தான் என் வாழ்க்கைய வாழ்றேன். அவன் தான் புத்தியே இல்லாம திரும்பவும் என் வாழ்க்கையில நுழைய முடியுமா முடியாதான்னு பாக்குறதுக்காக உன்னை கூட்டிட்டு வந்திருக்கான். உஷாரா இருந்துக்கோ என்று சவடாலாக ஸ்ருதி பேச ரிஷிக்கு இன்னும் கோபம் வந்தது.
ஹே, தேவையில்லாம பேசாத. நானும் தாராவும் இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம் பண்ணிக்க போறோம். உன் கூட திரும்ப சேருவேன்னு நினைச்சு கூட பாக்காத. அப்படி ஒரு தப்பு மட்டும் நான் பண்ணவே மாட்டேன். நீதான் உனக்கு இப்ப யாருமே இல்லைன்னு திரும்பவும் என் கூட ஒட்டிக்கலான்னு நினைச்சாலும் நினைப்பேன். அதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பும் இல்லைன்னு காட்ட தாண்டி நான் இங்க வந்தேன். அதுவும் இல்லாம இந்த கல்யாணத்துக்கு கண்டிப்பா நீ தான் வெட்டிங் பிளானரா இருக்கணும். ஒவ்வொரு நிமிஷமும் நீ எதை இழந்துட்டு இவ்ளோ திமிரா பேசுறன்னு நானும் பாக்குறேன். இந்த டப்பா பிசினஸ்க்கே நீ இவ்ளோ சீன் போடுறியா என்றான் ரிஷி. டேய் சர்தம் போடா, நாளைக்கு காலையில பிளான் பத்தி பேச வரேன்னு சொல்லிட்டேன்ல, இன்னமும் எதுக்கு இங்க நிக்கிற, வெளியே போ என்று இவளும் கோபமாய் கத்த, ரிஷி நீங்க வாங்க நம்ம போலாம் என்று அவனை கையோடு இழுத்து சென்றாள் தாரா. ரிஷி, ஏன் அவதான் நம்ம கல்யாணத்துக்கு வெட்டிங் பிளானரா இருக்கணும்னு இவ்ளோ பிடிவாதமா இருக்கீங்க? உங்களை இந்த அளவுக்கு மட்டமா பேசுறா. நாளைக்கு கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டா என்ன பண்றது? அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டா தாரா. அவளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். வேலையையும் எமோஷனையும் ஒன்னா கனெக்ட் பண்ணவே மாட்டா அவ என்று அவன் கூற அவனை முறைத்தாள் அவள். என்ன ரிஷி, இன்னும் உங்க மனசுல அவ இருக்காளா? ஐயோ தாரா, அப்படியெல்லாம் இல்ல. அவளை ரெண்டு வருஷமா லவ் பண்ணல, அதனால தெரியும். அதுக்காக தான் சொன்னேன். மத்தபடி அவளை கழட்டி விட்டதெல்லாம் தொல்லை ஒழிஞ்சது மாதிரி தான் எனக்கும். சரி வா, நம்ம காலையில வந்து வெட்டிங் பிளான் பத்தி பேசலாம். நம்ம எந்த அளவுக்கு கிராண்டா கல்யாணத்தை பண்றோம்னு பாக்கட்டும், அப்ப புரியும் நான் யாருன்னு என்று கூறிய ரிஷி அவளை அங்கிருந்து அழைத்துச் சென்றான். இருவரும் பேசிக்கொண்டே செல்வதையே மறைந்திருந்த ஒரு உருவம் கேட்டுக்கொண்டிருந்தது. உள்ளே இருந்த ஸ்ருதி தலையில் கை வைத்து அமர்ந்திருந்தாள். ஏய் ஸ்ருதி, உனக்கு பிடிக்கலன்னா இவன் ஆர்டரை எடுக்காம இருந்திருக்கலாம்ல. அதை விட்டுட்டு நாளைக்கு எதுக்கு திரும்பவும் அவங்க ரெண்டு பேரும் இங்க வர சொன்ன? இதனால உனக்கு தானே தேவையில்லாம கஷ்டம் என்று கூறியபடியே ரூபிகா அவள் அருகில் வந்து அமர்ந்தாள். நான் என்னடி பண்றது, இருந்த கோவத்துல அப்படி சொல்லிட்டேன். நீயே பாத்தில அவன் பேசுறத? என்னமோ நான் என்னமோ அவனோட நினைப்பிலேயே தேவதாஸ் மாதிரி இருக்கிற மாதிரி பேசுறான். அவன் முன்னாடி நான் சந்தோஷமா இருக்கேன், அவன் விட்டு போனது என்ன அஃபெக்ட் பண்ணலான்னு நான் காட்டணும்னு நினைக்கிறேன். சரி, அது எனக்கு புரியுது. ஆனா நிஜமாவே அவன் கல்யாணம் பண்ணிக்க போறது உன்னை பாதிக்கலையா என்று ரூபிகா கேட்க ஒரு நிமிடம் அமைதியானாள் ஸ்ருதி. அதுக்கு என்கிட்ட பதில் இல்ல. ஆனா அவன் கல்யாணம் பண்ணிக்கிறது எனக்கு வருத்தத்தை கொடுக்கல. ஏதோ சொல்ல முடியாத ஒரு ஃபீலிங், அவ்வளவுதான். நாங்க பிரிஞ்சதுல என் மேல எந்த தப்பும் இல்ல. நான் அவனை விட்டு மூவ் ஆன் பண்ணி வந்துட்டேன். ஆனா அவன் இன்னைக்கு பேசிட்டு போனதுக்கு அப்புறம் எனக்கு கோவமா வருது. அவனே அவ்வளவு சந்தோஷமா இருக்கப்ப நான் ஏன் இன்னும் சிங்கிளா இருக்கேன்னு எனக்கு தெரியல. ஏய், என்னடி சொல்ற? அப்ப திரும்பவும் டேட் பண்ற ஐடியால இருக்கியா? நிச்சயமா இல்ல. வாழ்க்கையில ஒரு தடவை பட்டதே போதும் சாமி. அவன் கத்து கொடுத்த பாடமே என்னால இன்னும் மறக்க முடியல. ஆனா கண்டிப்பா அவன் முன்னாடி நான் சோகமா இருக்கிறது போல காட்டிக்க மாட்டேன். அதே போல அவனோட பிரேக்கப் என்னை எந்த அளவுக்கு மோசமா அஃபெக்ட் பண்ணி இருக்கிறத காட்டிக்கவே கூடாது. என்னோட கஷ்டம் தான் அவனுக்கு சந்தோஷத்தையே கொடுக்கும். அதை மட்டும் நான் பண்ணவே மாட்டேன்.
எனக்கு புரியுதுடி, நான் உனக்கு சப்போர்ட்டா இருக்கேன் சரியா? நீ எதை பத்தியும் யோசிக்காம இவனையும் அவளையும் மத்த கிளைண்ட் மாதிரி ட்ரீட் பண்ணு. அவ ஏதாவது நோண்டி கேள்வி கேட்டாலும் கண்டுக்காத. நீ உன்னோட ஸ்டோர்ல வேலை பாக்குறவங்க கிட்டயே அவனை டீல் பண்ற பொறுப்பை விட்டுரு. நீ வெறும் கணக்க வழக்க மட்டும் பார்த்தா போதும் என்று கூற ஸ்ருதியும் சம்மதமாக தலையசைத்தாள். ரிஷிவுடன் பிரேக்கப் ஆனதற்கு பின்பு அவள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழ்ந்தது. அதில் மிகவும் முக்கியமான விஷயம், யாரையும் அவள் எளிதில் நம்பிவிட மாட்டாள். அவளின் காதல் பாடம் நம்பிக்கை துரோகத்தை கொடுக்க இனி யார் மீதும் காதல் கத்தரிக்காய் என இருக்கக்கூடாது என்று முடிவு செய்து விட்டாள். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இன்னமும் அந்த தாக்கத்திலிருந்து அவளால் வெளியே வர முடியவில்லை. ரிஷி, இத்தனை வருஷம் கழிச்சு திரும்பவும் என் வாழ்க்கையில வந்து தொல்லை கொடுக்கறல்ல, உன்னை கவனிச்சுக்கிறேன்டா என்று பல்லை கடித்தாள் ஸ்ருதி. story nest F M I subscribe செய்து மனத்திற்கு பிடித்த கதைகளை தினமும் இலவசமாக கேளுங்கள்.